என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனநாயகம் தழைத்தோங்கும் ஒரு புதிய ஆண்டாக மலரட்டும். சாதி மத அடிப்படையிலான வெறுப்பு அரசியல் இல்லாது ஒழியட்டும். சமூக நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் பெருகட்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று ஒரு மாநில கட்சியாக வலுப்பெற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்றும், அத்தகைய அங்கீகாரத்தை எமக்கு வழங்கிய தமிழக மக்கள் யாவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனாதன சாதிய மதவாத வெறுப்பு அரசியலுக்கு எதிராக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியதும், அதன் மூலம் நாடாளுமன்ற தேர்தலில் சனாதன சக்திகளின் பெரும்பான்மை பலத்தை உடைத்திருக்கிறோம் என்பதும் கடந்த ஆண்டில் நிகழ்ந்த சிறப்புக்குரிய சாதனைகள் என்றும், அத்துடன் கடந்த ஆண்டு விசிக சார்பில் ஜனவரி இருபத்தி ஆறில் வெல்லும் ஜனநாயக மாநாடு, அக்டோபர் இருபத்தி ஏழில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு ஆகிய இரண்டு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடுகளை நடத்தினோம் என்பதும், அவற்றின் மூலம் பரந்துபட்ட அளவில் வெகு மக்களின் நன்மதிப்பை பெற்று அரசியல் களத்தில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளோம் என்பதும் குறிப்பிடத்தக்கவை. அதே வேளையில் ஃபெஞ்சல் புயலினால் கனமழை மற்றும் வெள்ளத்தால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட அவலமும் நடந்தேறியது. அது வேதனைகள் நிறைந்ததாக அமைந்ததாகவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மலரும் புத்தாண்டான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த நாளாய் அமையட்டும். ஜனநாயகம் தழைக்கும் சாதனை ஆண்டாய் மலரட்டும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் வேலூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் விசிக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், மாநகர் மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ கர்பிபாலா, சிபிஎம் மாநில குழு தயாநிதி மணி, மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கோபி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வட ஆலப்பாக்கம், சலவாதி, விட்டலாபுரம், ஆத்தூர் ஆகிய கிராமங்களில் உள்ள மழையால் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள், சலவை தொழிலாளர்கள், முடி திருத்துவர்கள் ஆகியோருக்கு விசிக மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவர் ஷீலாதேவி தலைமையில் அரிசி, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன், ஒன்றிய செயலாளர் சிந்தனைவேந்தன், திண்டிவனம் நகர பொருளாளர் காமராஜ், தொண்டர் அணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சேட்டு, மரக்காணம் ஒன்றிய பொறுப்பாளர் ஆசிரியர் சந்திரசேகர், வழக்கறிஞர் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் பாபு உழவர் மற்றும் ஓமந்தூர் முகாம் பொருளாளர் ஜெயக்குமார் துரை, அருள்ஜோதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆங்கில புத்தாண்டை வரவேற்று காஞ்சிபுரம் மாவட்டம் விசிக சார்பில் புத்தாண்டு welcome நிகழ்ச்சி நடைபெற்றது. குன்றத்தூர் நகர விசிக சார்பில் ஏற்பாட்டில் மாநில துணை செயலாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன், மாவட்ட பொருளாளர் புரட்சிதாசன், மாநில நிர்வாகி வன செழியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு புத்தாண்டு பரிசு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். முன்னதாக குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் பத்ரி, கென்னடி, எபிவேந்தன், ஜாகிர் ஹுசேன், இப்ராஹிம், ஜெய்பால், சாலமோன், கணபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.